அஸ்ஸலாமு அலைக்கும் மாமா.
வலைக்கும் சலாம்.
மாமா, நீங்கள் நிறைய குரானை பற்றி நிறைய வாசகம்லாம் சொன்னீங்க. நீங்கள் எடுத்து சொல்லி தெரியாதெல்லாம் எங்களுக்கு இல்லை, எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். எல்லாரும் மாமாமாருக்கும் மாமிமாருக்கெல்லாம் தெரியும் என்னை பற்றி. மாமா, குரானை நான் படிச்சுக்கிட்டு இருக்கேன், படிச்சுட்டு எல்லாமே கேட்டுக்கிட்டு இருக்கேன். எனக்கு முதல்ல குரானை பற்றி இஸ்லாமிய பற்றி தெரியறதுக்கான ஒரு வழி எதில் வந்துச்சுன்னா தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் இந்த உங்களுடைய ஏக்கம் மூலம் தான். எனக்கு சந்தேகமெல்லாம் ஒன்றும் கிடையாது.
சரி சரி.
என் மாமனை பற்றி எனக்கு தெரியும், என் தாய் எப்படியோ அதுபோல் என் மாமனுங்கிறது தெரியும்.
ஆ ஆ.
அதெல்லாம் நான் மறுக்கலை. ஒன்றே ஒன்று தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத்தை பற்றி ஒன்றே ஒன்று மட்டும் எனக்கு சந்தேகம் இருந்துகிட்டே இருக்கு மாமா. டிசம்பர் 6 நம்ம பாபரில் நடந்த அதெல்லாம் விட்டுருங்க. இப்போ சமீபத்தில் கூட யூபியில் ஒரு பள்ளிவாசல் பிரச்சனை போட்டு வந்துச்சு. நிறைய போராட்டங்கள், நிறைய உங்களுக்கு எதிராக நடக்கக்கூடிய அநீதிக்கெல்லாம் வந்து நீங்கள் எல்லா நிகழ்ச்சியிலையும் வந்து மாமா கொஞ்சம் பேசுவேன், தப்பா நினச்சாங்க.
சொல்லுங்க சொல்லுங்க.
ஆமாம், நிறைய அநீதியில் நடக்கும்போது நீங்கள் தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் மட்டும் தனிச்சு நீங்கள் ஆர்ப்பாட்டம் பண்ணுறீங்க. உங்களுக்கு எதிராக வாழக்கூடியது இந்திய தேசம்.
சரி.
நாம மாமா மச்சான் வாழுதோம். இவ்வளோ தூரத்துக்கு எங்களை இணக்கமாக கூப்பிட்டு மாமா உங்ககிட்ட ஏதாவது எங்களை பற்றி சந்தேகம் இருந்தால் எங்கிட்ட தெளிவாக கேளுங்கன்னு சொல்லக்கூடிய ஒரு தூய உள்ளத்தோடு நீங்கள் கேட்குறீங்க.
ம். சரி.
இறைவன் மறுமைனால நம்மளை அறிவான். இப்போ நான் உங்கள்கிட்ட பேசும்போது எந்த வித கள்ளமும் என்கிட்ட கிடையாது.
சரி.
வலது பக்கம் இடது பக்கம் இருக்கக்கூடிய மலக்குமார்கள் நாளைக்கு மறுமையில் அரிசியில் இருக்கக்கூடிய இறைவன் முன்னால நான் உண்மையை பேசணுங்கிறது அதை தெரிஞ்சிடும்.
ம். சரி சரி.
ஆனால் நான் என்ன சொல்ல வரேன்னா, ஏன் நீங்கள் அந்த நேரத்தில் உங்களுக்கு அநீதி இழைக்கக்கூடிய நேரத்தில் எங்ககிட்ட இந்த வார்த்தையை நீங்கள் கேட்க மாட்டீங்களே?
ம் ம்.
இங்கே இருக்கக்கூடிய எல்லா இஸ்லாமியர்களுக்கும் ஒவ்வொரு ஏதாவது ஒரு இந்துக்கள் வந்து நண்பர்களாக இருப்பாங்க.
ம். கண்டிப்பா.
எல்லாரும் தனிச்சு நீங்க உங்களுக்கு துரோகம் இழைக்கிறான், அதை பண்ணுதான் இதை பண்ணுதான் நீங்க எல்லாரும் தவிக்கிறீங்க. நீங்க ஆர்ப்பாட்டம் பண்றீங்க, குழந்தை குட்டியோடலாம் எல்லாரும் பண்றீங்க. ஆனா எங்களை இந்த மாதிரி நிகழ்ச்சிக்கு மட்டும்தான் எங்களை கூப்பிடுதீங்க, அதுக்கு நீங்க கூப்பிடவே மாட்டேங்க.
ம். சரி
நாங்க வரணும்னு தயாரிக்கமே, ஏன் நீங்க ஏன் கூப்பிடல?
சரி. உரிமை இருக்கு உங்களுக்கு கேட்க. ஆ.
நாங்க வரோம் மாமா, நாங்க கேட்கிறோம், நாங்க கேட்கிறோம்.
சரி. ஆ ஆ ஆ. சரி.
எங்களுக்கு தெரியும், நாங்க கண்ணீர் விட்டா எங்களுக்கு என் மாமா என்ன செய்தான்னு தெரியும்.
ம் ம் ம்.
ஒவ்வொரு இயற்கை பேரிடர், எங்க அண்ணன் பேசுவாப்புல, கூட பிறந்த அண்ணன் என்ஆர்சி மேட்டர்ல இருந்து மூத்த சகோதர மாமா, அவங்க நிறைய பேசுவான்.
ஆ ஆ.
நான் உங்ககிட்ட கேட்க வேண்டிய ஒரே சந்தேகம் தான், ஏன் எங்களை இந்துக்கள் வந்து உங்களுடைய ஆர்ப்பாட்டத்துல எங்களை கூப்பிட மாட்டீங்க?
ஒன்று இதுதான். சரி
உங்களுக்கு அநீதி நிலைத்தால் எங்களை ஏன் கூப்பிட மாட்டீங்க?
சரி சரி சரி.
அது எதுவும் குரான்ல இருக்காது கண்டிப்பா.
அப்படி அப்படி சொல்லிடுவோம், விளக்கிடுவோம் விளக்கிடுவோம்.
ஏன்? ரைட்.
ஐயா அவங்க உரிமையோட நம்ம கிட்ட ஒரு கேள்வி கேட்டிருக்கிறாங்க. ஐயான்னு சொல்றதை விட மாமான்னே சொல்லலாம். மாமா அவங்க வந்து என்ன கேட்குறாங்கன்னா, முஸ்லிம்கள் இந்த நாட்டில் சில சட்டங்களின் மூலமாக செயல்பாடுகளின் மூலமாக பாதிக்கப்படும் பொழுது பல்வேறு ஆர்ப்பாட்டங்கள் நடத்துறீங்க, ஜனநாயக வழியில் போராட்டங்களை முன்னெடுக்கிறீர்கள். அப்படி போராட்டங்களை முன்னெடுக்க